கருப்பசாமியின் பெயர், புகழ், மக்கள் நம்பிக்கை குறித்த சிறு அறிமுகம். தமிழ்நாட்டின் கருப்ப நிற காவல் தேவன் என்ற வரிகள் கொண்டு நுழைவு. கருப்பசாமியின் தோற்றம் பற்றிய புராணக் கதைகள். பாண்டிய மன்னர்களுடன் தொடர்பு கொண்ட புராணம். அவர் எப்படி வீரமாகவும் நீதியுடனும் கிராமங்களை பாதுகாத்தார் என்பதை விளக்கம். பொய் கூறுபவர்கள் மீது சபை வைக்கும் வழக்கம். கிராமத்தில் நீதியை நிலைநிறுத்துதல். குதிரை மீது அமர்ந்த கருப்பசாமி உருவம், கோயில் கட்டடங்கள் மற்றும் சிறப்பு வழிபாட்டு முறை. சாமி கூத்து, மூவாதல், கருப்பசாமி ஓர் ஊர்காவலன் எனும் நிகழ்வு பற்றிய விவரங்கள். உண்மை பேச வேண்டியது, தவறுகளை ஒப்புக்கொள்ள வேண்டும் என்பதன் முக்கியத்துவம். கருப்பசாமி மீது முறைப்படி நேர்த்திக்கடன் செலுத்தும் வழக்கங்கள். கோழிபலி மற்றும் சிறப்பு நேர்த்திகள். தமிழகத்திலும் வெளி மாநிலங்களிலும் உள்ள பிரசித்தி பெற்ற கருப்பசாமி விழாக்கள். ஆழியார்குறிச்சி கருப்பசாமி, மலைகருப்பசாமி தெற்கு மாவட்டங்களில், திருநெல்வேலி, மதுரை பகுதிகளில் கருப்பசாமி விழாக்கள். பக்தர்கள் வாழ்வில் ஏற்பட்ட நற்பலன்கள். கருப்பசாமியின் தெய்வீக சக்தியை மக்களுக்கு நினைவூட்டுதல். உண்மை, நேர்மை வாழ்வின் காவலர் கருப்பசாமி என்ற வாக்கியம் மூலம் முடிக்கவும்.